கொடுத்துருக்கு இரநூத்தி இருபது ரூபா கொடுத்துட்டு இருக்கோம்.
இரநூத்தி இருபது ரூபாயா?
இரநூத்தி கொஞ்சம் வேறு இருக்குல்ல
சீரியஸ்லி? மிக்கி மவுஸ் தான் போடுவீங்களா? பாருங்க, பெரியவங்களுக்கு நாங்க சேலையை இறக்கிருக்கோம்னு சொல்லிட்டு சூ கட் பார்டர் இருக்கு. பிளவுஸுக்கு வந்து கட் பார்டர் இருக்கு. இந்த துணியை தொட்டு பாக்குறதுக்காகவே இந்த சேலையை எடுக்கலாம் போல. அருமையா இருக்கு. இதுல ஸ்டோனு ஷைனிங்கா இருக்கு.
ஸ்பெஷல்.
கிளிட்டர் மெட்டீரியலா? ஹலோ ஹாய் மக்களே, வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப சூப்பரா இருப்பீங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். இன்னைக்கு நம்மளுடைய Madurai Thamilachi சேனல்ல நம்ம வந்திருக்கக்கூடிய கடை தீபாவளிக்காக ஸ்பெஷல் சூப்பர் ஆஃபர் சேலை அள்ளி கொடுத்துட்டு இருக்கக்கூடிய ஒரு பிரம்மாண்டமான wholesale unit Sri I G enterprises. அண்ணா எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்குங்க மேம்.
ஓகே, இன்னைக்கு தான் வந்து பாத்தீங்கன்னா வந்தோடனே வீடியோக்காக இவர் பிடிச்சி வச்சாச்சு. இல்லாட்டி வந்து பம்பர மாதிரி சுத்திட்டே இருப்பாரு. வந்துட்டு ஆ மேடம் ஜி வந்துட்டீங்களா, இந்த வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு போவாரு. அடுத்து ஒரு மணி நேரத்துக்கு ஆள் இருக்க மாட்டாரு. அப்புறம் இந்த ஒரு பீஸை மட்டும் எடுத்து வச்சுட்டு இந்த வந்துடுறேன்ட்டு போவாரு. அப்புறம் ஆள் இருக்க மாட்டாரு. ஸோ இன்னைக்கு தான் அதிசயமா உங்களுக்காக தீபாவளிக்காக சூப்பரா ஆஃபர் சாரீஸ் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் நான் ரெடி பண்ணிட்டே நீங்க வாங்க நீங்க வாங்கன்னு என்னைய வந்து ஃபோன் பண்ணி கூப்பிட்டாங்க.
வாங்க,
பரவாயில்லண்ணே, நல்ல ஒரு விஷயம் பண்ணியிருக்கீங்க. இந்த தீபாவளில இருந்து இனிமே வீடியோ எடுக்கிறது டக்கு டக்குன்னு வேலையை எங்களுக்கு முடிச்சு விட்டீங்கன்னா பரவாயில்ல.
சூப்பராக எடுத்தா டைம் கம்மியாக இருக்கு. இருபது நாள் இருபத்தஞ்சு நாள் தான் இருக்குது தீபாவளி. அதான் சீக்கிரமாக எடுத்து வச்சா தான் அடுத்தடுத்து.
ஓகே, அதனால சீக்கிரமா எடுத்து வச்சது. சரி ஓகே, நம்ம கடைக்கு வந்து வரணும் அப்படின்னா அட்ரஸ் சொல்லிட்டுமா?
ஆ
ஓகே, மதுரை vilakuthoon வந்துருங்க. vilakuthoonல நேரா வந்தீங்கன்னா உங்களுக்கு அடையார் ஆனந்த பவன் ஹோட்டலுக்கு முன்னாடி இளநீ கடை சந்து வரும். அந்த வாசல்லே ஒருத்தர் இளநீ வித்துட்டு இருப்பாரு. இளநீ கடை சந்து, East perumal mastery street. அந்த சந்தில ஸ்ட்ரைட்டா நுழைஞ்சிங்கன்னா லெஃப்ட் சைட்ல ரெண்டாவது கடை, மாடியில sri aaji enterprises. ஒரே நேம்ல ரெண்டு மூணு ஷாப் இருக்கு, கன்ஃபியூஸ் ஆயிடாதீங்க. இளநீ கடை சந்தில இப்படி நுழைஞ்சதுமே இடது பக்கம் மாடியில கடை இருக்கு. ஓகேவா? sri aaji enterprises. இவங்க கிட்ட ஏ டு ஜெட் எல்லா வெரைட்டிஸும் இருக்கு. லேடிஸ் வியர் அத்தனையும் டாப்ஸ், லெகின்ஸ், அப்புறம் readymade churidar items, blouse, blouse bits, nighty collection, sarees, A to Z எல்லாமே இருக்குங்க. இங்க இல்லாத எதுவுமே கிடையாது. ஸோ அண்ணே நம்ம ஆஃபருக்குள்ள போயிருவோமா டக்குன்னு?
ஆ டக்குன்னு போயிடுங்க.
ஓகே, என்னது இது எடுத்து வச்சிருக்கீங்க? ஃபேன்சி சாரீஸா?
சூப்பர் பாக்ஸ் சாரீஸ், நல்லா சிராக்ஸி ஸ்டோன் வித் ப்ளவுஸோட.
ஓகே ஓகே, என்னென்ன ஐட்டம் வச்சிருக்கீங்க சுரஸ்கில? இது மட்டும் தான் இருக்கா, இன்னும் நிறைய டிசைன் இருக்கா?
ரெண்டு நிறைய டிசைன்ஸ் இருக்குது. ஒரு சிம்பிள் ரேட்டில் இருக்குது, நல்லா ஆஃபர் ரேட்டில் இருக்குது.
ஓகே, ஆ சரிண்ணே.
அதனால இது ஒன்று காட்டிட்டு இருக்கு. நல்லா வித் ப்ளவுஸோட ஜாக்கெட் வந்துடும்.
ஓகே, சூப்பர்.
இதில்
இங்க பாருங்க, கலர்லாம் சூப்பர் சூப்பர் கலரா இருக்கு.
நல்லா பாக்ஸ் ஃபுல்லோ நல்லா டிசைன் ஃபுல்லாக வந்துடும் உங்களுக்கு.
ஓகே, ஆ
நல்லா லேட்டஸ்ட்டாக இருக்குது. இது ப்ரைஸ் வைஸாக இருக்குது. இதோட ப்ரைஸ் நம்ம சொல்லிடலாம்.
ஓகேண்ணே.
இதில் ரொம்ப சீப்பாக கொடுத்துருக்கு.
ஓகே, என்ன ப்ரைஸ்ண்ணே?
இரநூத்தி இருபது ரூபா கொடுத்துட்டு இருக்கோம்.
இரநூத்தி இருபது ரூபாயா?
இரநூத்தி கொஞ்சம் வேறு இருக்குல்ல சீரியஸ் கொஞ்சம் டூ டுவெண்ட்டி பாக்ஸ் ஃபுல்லு super
சீரியஸ்லி? கொஞ்சம் வச்சு ஸ்டோன் இரநூத்தி இருபதா? என்னண்ணே நம்பவே முடியல. ஓ செம்மங்க, உடச்சு பாத்திர வேண்டியதான். இந்தாங்கண்ணே, உடங்கண்ணே பாப்பா எப்படி இருக்குன்னு.
தான் பார்ப்போம். சூப்பர் சாரீஸ் பாருங்கள்.
வா வா, ஆகா, என்னப்பா சேலை சூப்பரா இருக்கு.
இந்த மாதிரி சாரியோட ஸ்டோன் வச்சது பாருங்கள். ஸ்டோன் வச்சது ஃபுல்லாக பார்டரில் கீழே லெஸ் டூ டுவெண்ட்டி ப்ளவுஸ்.
ம், பாருங்க, அழகா இருக்குல்ல. வெறும் இரநூத்தி இருபது ரூபா.
அப்புறம் இந்த ப்ளவுஸில் பாருங்கள், இந்த இதுலேயே கைக்கு பார்டர் கொடுத்துருப்பாங்க.
ம், கைக்கு பார்டருக்கும் இங்க பாருங்க கல் வந்துருது.
ஸ்டோன் கல் வந்திருக்கும்.
சூப்பர்ல, செம. வெறும் இரநூத்தி இருபது ரூபா. வாங்கிட்டு போய் முன்னூத்தம்பது ரூபா நிறுத்தீங்கனாலும் தெய்வமே அப்படின்னு சொல்லிட்டு உங்களுடைய கஸ்டமர்ஸ் எல்லாம் எடுத்துட்டு போயிருவாங்க.
சூப்பர் ஃபுல்லாக கல் தான் பாருங்கள்.
ஃபுல்லா கல்லுங்க, ஃபுல்லா இங்க பாருங்க, கட்டினா அப்படியே அழகா இருக்கும், சூப்பரா இருக்கும் கல்லு, செம்மையா இருக்கு.
பார்டரில் வந்து நம்மள பார்டர் வந்துடும்.
கலர்ஸும் பாருங்க, எல்லாம் சூப்பர் கலர்ஸ். இந்த கலரை பாருங்க, இந்த கலரை பாருங்க, எல்லாம் சூப்பர் சூப்பர் கலர். எல்லா கலருமே நல்ல நல்ல கலரா இருக்கு. உங்களுக்கு எந்த பீஸ் வேணாலும் நீங்க வந்து எடுத்துக்கலாம்.
நாலு பீஸ் எடுத்துக்கலாம்.
ஓகே, நாலு பீஸ் எடுக்கணும். நாலு பீஸ் இப்போ வந்து கேட்குறாங்க, இந்த கலர் இந்த கலர் நாலு பீஸ் அப்படியே கொரியர்ல அனுப்பிடுவீங்களா?
கொரியர் ஆன்லைனில் சர்வீஸ் இருக்குது. கொரியர் சர்வீஸ் நேராக வந்து வாங்கலாம்.
ஓகே ஓகே ஓகே.
எப்படி வேணால் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இதில்
அப்போ இந்த ஐட்டத்தை அப்படியே தூக்கி வச்சுட்டு அடுத்து என்ன ஆஃபர்ல காமிக்க போறீங்க?
அடுத்து நல்லா நியூ கலெக்ஷன் தீபாவளிக்காக ரொம்ப ஸ்பெஷலாக வந்திருக்கு பாருங்கள்.
ஓகே. ம் ம் இது என்ன செமையா இருக்குது, நல்ல இக்கட் மாடல்.
சூப்பர் கலெக்ஷன் செம்மையாக இருக்குது. புது லேட்டஸ்ட் ஸ்டைலு இக்கத் மாடலில் ஃபேன்சி டிசைன் கொஞ்சம் வச்சது.
ஆ ஃபுல்லா குஞ்சம். ஓகே. ஆ
இதோட விலை வந்து கீழே வாட்ஸ்அப் நம்பரில் கான்டாக்ட் பண்ணி கேட்டுங்க. இது வந்து எட்டு கிலோ ஆறு கிலோ ஒரு மேட்சிங் ஒரு பண்டலை ஒரு பண்டல் சூப்பராக இருக்கும்.
ஓகே. ம் ஓகே, ஆறு கலர் மேட்சிங்கு. ம் ஓகே, இதையும் உடச்சு பார்த்துருவோமா?
இது வந்து எடுத்தீங்கன்னா சூப்பராக இது. ஆமாம், ஒடிச்சு பார்ப்போம். இந்தா
ஓகே, ஃபுல்லாக ஸ்டோனுங்க, சிங்கிள் சிங்கிள் சுரஸ்கி ஸ்டோன்.
இந்த மாதிரி இந்த மாதிரி ஒரு பண்டல் வரும்.
ஓகே, இதுவும் ஒரு பீஸுக்கு எப்படி கட்டாக எடுக்கணுமா? நாலு பீஸு.
நாலு பீஸ் எடுத்துக்கலாம். அப்படி எட்டு பீஸ் இருக்கும்.
நாலு பீஸ்.
அப்படி வந்தீங்கன்னா நாலு பீஸ்
ஓகே, நாலு பீஸ் மட்டும் ஆன்லைனில் கொரியர் வேணா அனுப்பிடுவீங்க.
அனுப்பிடலாம்.
ஆனால் ஒரே செட்டில் நீங்கள் நாலு பீஸ் எடுக்கணும். அதாங்க, ஒரே செட்டில் நாலு பீஸ் எடுக்கிற மாதிரி இருக்கும்.
அதுதான் பாருங்கள், மாடலாக பூரா க கீழே பார்டரில்
ஃபுல்லாக ஜரிகை ஜரிகை மாதிரி உங்களுக்கு கூ கொடுத்து எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பிரிண்ட் பிரிண்டே அவ்வளோ அழகாக கொடுத்துருக்காங்க. ப்ரைஸ் வந்து ஓகே, ப்ரைஸ் கேட்கணுன்றவங்க வாட்ஸ்அப்பில் கேட்டுக்கோங்க.
ஃபேன்சி டிசைன் கொஞ்சம் வேறு வந்துடும். இதில் கீழே வாட்ஸ்அப் நம்பர்
நிறைய ஹோல்சேல் வியாபாரிகள் இருக்கிறதுனால சிலதுக்கு ஓப்பன் ரேட் சொல்ல முடியல, ஏன்னா காம்படிட்டிவ் ப்ரைஸ் இருக்கிறதெல்லாம்.
ஃபுல்லாக
ஃபுல்லாக ஸ்டோனுங்க, சூப்பராக இருக்குது. சேலையை செம்மையாக இருக்குல்ல.
மெட்டீரியல் ஃபுல் கேரண்டி. நல்லா ஒரு சேலை கூட ஒரு பண்டல் அப்படியே எடுத்து கொண்டு போனாலும் எடுத்துரு.
ஓகே ஓகே, கலர்ஸுமே சூப்பர் சூப்பர் கலர்ஸ் அங்கே பாருங்க, எல்லாமே நல்ல நல்ல கலர்ஸ், நல்லா அருமையாக இருக்குது. எது வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். ஓகே, அடுத்து இது வந்து ஆன்லைன் ட்ரெண்டிங் இன்ஸ்டா சேலை தானே?
ஆமாம், இது இந்த மயில் டிசைனாங்க நம்ம கடையில் மட்டும் வந்திருக்கு.
ஓகே ஓகே. ம் ஓ ஆமாங்க, இது வந்து பார்த்தீங்கன்னா டிசைனு எல்லா இடத்துலையும் உங்களுக்கு இந்த சேலெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க, நிறைய வீடியோவில் கூட பார்த்துருக்கலாம். பட் மயில் டிசைன் கொஞ்சம் மச்சும் மயில் டிசைன் வந்து இங்கே தான் கொடுக்குறாங்க. பக்கத்தில் வந்து பாருங்களேன், சூப்பராக இருக்கு பாருங்க மயில் டிசைன். நல்லா வந்து எம்போஸ், சில்வர் எம்போஸ் மாதிரி போட்டு சூப்பராக கொடுத்துருக்காங்க. நல்லா இருக்குண்ணே. இந்த கலர் உடச்சிருவோமா?
ஆ ஒடிச்சு சூப்பராக காட்டுறதா பக்காவாக இருக்கும்.
உடைங்க உடைங்க.
இது படி இந்த பாருங்க, சூப்பர் ப்ரைஸ் இல்லை.
ஓகே, இதுக்கு எப்படி ப்ரைஸ் சொல்றீங்களா இல்லை ஆன்லைனில் கேட்கணுமா?
கீழே வாட்ஸ்அப் இது Daily rate, share market மாதிரி ரேட்டு.
okay, ஆ ஷேர் மார்க்கெட் மாதிரியா? ரைட்டு, ஷேர் மார்க்கெட் ரேட்டுங்க. அதாவது பங்கு சந்தையில முன்ன பின்ன மாறுபடும், ஒரு நாளைக்கு பத்து ரூபா கூடும் குறையும். அதனால பங்கு சந்தை நம்பர் கொடுத்துருக்கோம், கால் பண்ணி கேட்டுக்கோங்க. என்னன்னா
ஆமாம், அப்பா தான் இதோட ரேட்டு சொல்ல முடியும்.
அது சரி. அப்போ பங்கு சந்தையில வந்து லாபம் வந்தா கஸ்டமர் கொடுப்பாங்க, நீங்க கொடுப்பீங்களா? அதெல்லாம் தர மாட்டீங்க. தீபாவளிக்கு பொங்கல் வாழ்த்துக்கள் மாதிரி தீபாவளி வாழ்த்துக்கள் மட்டும்தான் உங்களுக்கு.
கஸ்டமர் கொண்டு போன லாபம் தானே இதில். இஸ்டான் நல்லா பக்காவும் மெட்டீரியல் தான் ஒரு சாரி ஆறரை மீட்டர் வரும்.
ஓகே ஓகே, சூப்பர். ஆறரை மீட்டர் வந்துடும். நல்லா stone, super stone, Swarovski stone தான், போகாதீங்க பாருங்க.
ஆ ஃபுல்லாக quality நல்லா பிரிண்டில் ஒட்டி விட்டுருக்காங்க.
வரட்டு வரட்டு நம்ம வந்து இழுத்தாலும் போகாது. ஸ்டோன்லாம் வேற டிசைன் இருக்குல்ல.
இருக்குது மூணு டிசைன் இருக்குது மொத்தம். ஃபேன்சி டிசைன்ஸ் இருக்குது, டாட் டாட் வச்சது இருக்குது.
ஓகே, செம கலர், அழகா இருக்கு.
அது மாதிரி
ஓகே, சூப்பர் சூப்பர். அடுத்து அடுத்து என்ன காமிக்க போறீங்க வேற? ஸோ வழக்கம் போல அண்ணன் வந்துட்டு மேஜிக் மேன் மாதிரி மறைஞ்சிட்டு திரும்ப வீடியோ எடுக்க வந்துட்டாரு. என்னென்ன எடுத்து வச்சுக்கிட்டு இருக்கீங்க?
இந்த சூப்பர் பிரிண்ட் வந்துருக்கு இப்போ.
ம் ஓகே.
அந்த விட சில்வர் பிரிண்ட்டில் போட்டு நல்லா நெட் ப்ளவுஸில் நல்லா லேட்டஸ்ட் கலெக்ஷன் வந்து
ம் சூப்பரா இருக்கு, நல்லா இருக்குங்க. இந்த பிரிண்ட்டுமே நல்ல வித்தியாசமான பிரிண்டா இருக்குது. அதே மாதிரி கட் பார்டர் இருக்கு, பிளவுஸுக்கு வந்து கட் பார்டர் இருக்கு, அழகா இருக்கு. பிளவுஸ் டிசைன் நல்லா சீக்வன்ஸ் போட்டு எம்ப்ராய்டரி போட்டு சூப்பரா இருக்கு.
இந்த இதோட ப்ளவுஸ் டிசைன் காட்டுறேன் மக்களுக்கு இதை பாருங்கள்,
ஓகே, ஓகே, மக்களுக்கு டிசைன் காட்டுறாங்க பாருங்க. நல்லா இருக்கு பாருங்க, சூப்பராக இருக்கு. வாவ், நைஸ், நல்லா இருக்குங்க. நல்லா உங்களுக்கு வந்துட்டு ஒரு த்ரீ ஃபோர்த் ஹேண்ட் வச்சு தைச்சிங்கன்னா நல்லா இருக்கும். அப்படி வச்சு தைச்சிங்கன்னா நல்லா லுக்காக இருக்கும், சூப்பராக இருக்கும் வச்சு தைக்கும் போது.
சூப்பர் லுக்காக தெரியும், நல்லா இருக்கு.
ஓகே, ஒரு சேலை ஓப்பன் பண்ணுவோமா இல்லை பீஸ் எப்படி? எல்லாமே ஒரே டிசைன் தானா?
ஒரே டிசைன் தான்.
ஒரே டிசைன் தான். சரி, ஓகே, ஒரு ஸ்லைட் வியூ உங்களுக்காக. இங்கே பாருங்க. ஓகே, இந்த சைடா மாற்றி பிடிச்சிட்டேனா?
ம் சூப்பராக இருக்கும்.
சரி, இங்கே பாருங்க. பார்டர் நல்லா ஹெவி பார்டர் தான்.
நல்லா பார்டர் போட்டு நல்ல லேட்டஸ்ட்டு.
ஓகே, குஞ்சம் ஒர்க்கும் வச்சுருக்காங்க. நல்லா இருக்கு, சூப்பராக இருக்கு.
வெறும் முந்நூற்றி எண்பது ரூபா தான்.
முந்நூற்றி எண்பது தானா? Super super.
சூப்பராக குத்து குஞ்ச வச்சது நல்லா லேட்டஸ்ட்டாக இருக்கும்.
ஓகே ஓகே, ஆ சரி, ரைட்டு.
இந்த பாருங்கள், இந்த மாதிரி
இங்கே பாருங்க, இதுதான் முந்தி. அப்படியே ரன்னிங்லேயே வந்துடுது உங்களுக்கு.
ரன்னிங்கில் வந்துடுது. சாரி வந்து ஃபுல்லாக பிளைன் குஞ்ச வச்சது.
சாரியும் நல்லா இருக்கு, சூப்பராக இருக்கு. டிசைன் நல்லா சிம்பிள் டிசைன்றதுனால நீட்டாக இருக்கு. நல்ல ஹெவி பார்டரு.
மெட்டீரியல் நல்லா காஸ்ட்லியான மெட்டீரியல், நல்லாயிருக்கும்.
ஓகே, ஆனால் ரேட்டு வெறும் முந்நூற்றி எண்பது தான் பார்த்துக்கோங்க. எல்லாமே வந்து நல்லா அருமையான ஒரு ப்ளவுஸு. கலருமே நல்லா சூப்பர் சூப்பரான கலர். இந்த இதெல்லாம் நல்ல கலரு, நல்ல ரேரான கலரு. இது எல்லாமே ரேரான கலர் தான். மேக்ஸிமம் எல்லாமே நல்ல நல்ல கலர்ஸாக தான் கொடுக்குறாங்க. ஓகே, இது ம் நெக்லஸ் மாடலா?
நெக்லஸ் மாடல் சூப்பராக
நெக்லஸ் மாதிரி ஒரு லுக்கு.
லுக்கு.
ஓகே, நான் கூட நெக்லஸ் எதுவும் ஃப்ரீயாக கொடுக்குறீங்களோன்னு நினச்சிட்டேன்.
கட் இல்லை இல்லை, அது வந்து சாரீஸில் நெக்லஸ் டிசைன் வந்திருக்கு.
ஆ, கட்டுப்படி ஆகாது கம்பெனிக்கு.
ஆ கட்டு
சரி ரைட்டு, கம்பெனிக்கு கட்டுப்படி ஆகாது. ஓகே, ஆ ம்
கட்டுப்படி ஆகாது. இதை பாருங்கள், சூப்பராக இருக்கும். நல்லா டிசைன்ஸ் போட்டு இப்படி வந்துடும்.
ஓகே, ம்
இந்த நல்லா இது பிரிண்ட் பண்ணியிருக்காங்க. சூப்பர் ப்ளவுஸ். இது வந்து இது ப்ளவுஸ் தனியாக வந்துடும்.
ஓகே, ம்
ஸ்பெஷல் ப்ளவுஸ், design blouse, பார்டர் மேட்சிங்காக ப்ளவுஸ் வந்துடும்.
ம் சூப்பராக இருக்கு பாருங்க. ம் ஓகே,
பிரிண்ட் இந்த பாருங்க,
டபுள் சைடு பிரிண்ட் மாதிரியே லுக்கு தெரியும். நான் கூட இதுதான் பிரிண்ட் போலன்னு நினச்சிட்டேங்க. சரி, ஒருவேளை டிசைன் எம்போஸ் மாதிரி இருக்குமோன்னு.
பிரிண்ட் போகாது. அதனால இந்த வந்து டபுள் சைடு வந்தாலும் பிரிண்ட் போகாது.
நல்லா குவாலிட்டியாக இருக்கும் போல.
டிசைன் அப்படி.
ஆமாம், நல்லா சூப்பராக இருக்கு பாருங்க.
ஆமாம், quality தான்.
நல்லா இருக்கு. ப்ளவுஸ் பிட்டு சூப்பராக இருக்கு. உங்களுக்கு வியூ எப்படி தெரியும்னு தெரியல, பக்கத்தில் கூட பாருங்க, செமையா இருக்கு. நல்ல ஃபாயில் பிரிண்ட் சூப்பராக கொடுத்துருக்காங்க. எல்லாம் ஃபாயில் பிரிண்ட் சேலையில தான் வரும், இது ப்ளவுஸ்லேயே வருது.
கோயில் பிரிண்ட் ப்ளவுஸ். இது ஃபுல்லாக சாரீஸு.
ம் சாரீஸு.
சாரியில் வந்து இது வந்து பாருங்கள், மாடலாக இருக்கும்.
ஓகே, மாடலாக இருக்கு, நல்லா இருக்கு, சூப்பராக இருக்கு.
இந்த பாருங்கள், இது வந்து முந்தியில் அந்த அளவு ஃபுல்லாக நெக்லஸ் வச்சுருப்பாங்க.
ஓகே, ஃபுல்லாக நெக்லஸை ஃபுல்லாக உங்களுக்கு வந்து முந்திலையும் பார்டர்லையும் அடிச்சு விட்டாங்க நெக்லஸ் பூரா.
நெக்லஸ் டிசைன் வச்சுருப்பாங்க. இது பாருங்கள், பூரா வந்து பாருங்கள், ஊசி கோடு மாடல் சொல்லியிருக்கு.
ம் ஓகே, பாருங்க நெக்லஸ் இப்போ நல்லா தெரியுது பாருங்க.
சூப்பராக இருக்கும் பாருங்க.
கழுத்துல போட முடியலனாலும் நாங்கள் பார்டர்லேயே தச்சு போட்டோம் பாருங்க சேலையில் அப்படின்னு சொல்லிட்டு போட்டுக்கலாம் நீங்கள், அவ்வளோதான்.
ரொம்ப நல்லா இருக்குல்ல மாடல் பார்த்தா.
ஓகே, கண்டிப்பாக கண்டிப்பாக.
கட்டினாங்க இன்னும் நல்லா அழகா தெரியும். ஃபோட்டோ எடுத்து வந்து பார்த்தா அர்த்தம் சூப்பர்.
இந்த கோயிலுக்கு எடுக்கிறவங்க கூட நீங்கள் இந்த மாதிரி ஐட்டத்தை எடுக்கலாம். நீங்கள் டீசெண்டாக நீட்டாக அழகா இருக்கும்.
ஆ இப்படி குரூப் போய் சேலை கட்டாங்களா ஐம்பது நூறு கட்டுறாங்க.
குரூப் குரூப் இருக்கா? இதில் குரூப் இருக்கு.
ஆ குரூப்
சரி ரைட், இந்த மஞ்சளை வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. குரூப் சாரீஸ் எடுக்கிறதுனா இதை நீங்கள் ப்ரிஃபர் பண்ணிக்கோங்க. அதிலே பாருங்க கலர்ஸ், இது ஒரு கலர், இது ஒரு கலர். எத்தனை கலர்னே? நாலு கலரா இல்லை கூட இருக்கா?
அது எட்டு கிலோ வரும், நாலு தான் காமிச்சு.
ஓகே ஓகே, அடுத்த ஐட்டம் இது என்ன? அது டிஜிட்டல் பிரிண்ட்டு.
ஆ
ஓகே, அதை பார்த்துட்டு அடுத்து நம்ம இதை பார்க்கலாம். அதை வைங்க.
ஆ அடுத்து இது டிஜிட்டல் இங்கே ரொம்ப ஃபாஸ்ட் மூமெண்ட்டு, நல்லா ஷேர் மார்க்கெட்.
ஓகே, ம் ம் சாட்டின் சேலையானே?
ஆமாம், சாட்டினில் டிஜிட்டல் பிரிண்ட்டு செம்மையாக போயிட்டுருக்கு.
சார் செமல சூப்பராக இருக்குப்பா. ம் ஓகே ஓகே, ம் நல்லா இருக்கு, அருமையாக இருக்கு.
இது பாருங்கள், கலர் கலராக இருக்குது. நாலு கலர் வந்துச்சு. அடுத்த டிசைன் இது இது தனியாக வேறு.
இங்கே பாருங்க. ஓகே, இது இதுக்கு அடுத்த மாடல், இது பேசிக் மாடல்.
ம் பேசிக் மாடல்.
ஓகே, நல்லா இருக்கு.
அடுத்து
ஃபுல்லாக டிஜிட்டல் பிரிண்ட்டு சூப்பராக இருக்கு பாருங்க.
சாட்டின்னு.
முந்நூற்றி இருபத்தஞ்சு ரூபா தான்.
செம்மையா இருக்கு. இந்த துணியை தொட்டு பார்க்கறதுக்காகவே இந்த சேலை எடுக்கலாம் போல இருக்கு. முந்நூற்றி இருபத்தஞ்சு தான், செம்ம ரேட்ல சூப்பர்.
முந்நூற்றி இருபத்தஞ்சு ரூபா. ப்ளவுஸ் பாருங்கள், டிஜிட்டல் ப்ளவுஸ் இன்றைக்கி நூறுரூவா வந்துடும்.
இங்க பாருங்க, இதை போட்டு இந்த சேலையை போட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, வேற லெவல்ல இருக்கும்.
கொஞ்சம் வச்சு
கொஞ்சம் வச்சு நல்ல பியூர் சாட்டினுங்க, செம்மையா இருக்கு. இப்போ மேக்ஸி கவுன்லாம் ஸ்டிச் பண்றது கூட நீங்க இதை எடுத்து அருமையா யூஸ் பண்ணிக்கலாம். ஆறரை மீட்டர் வருமா? ஆறு மீட்டரா?
ஆறு ஐம்பது வரும்.
ஆறு ஐம்பது. ஓகே, ஆறு ஐம்பது வருதுங்க. தாராளமா ரெண்டு டபுள் எக்ஸ்எல் கூட தைக்கலாம் நீங்க. இதை வந்து ஒரு ஹாஃபா உங்களுக்கு இந்த நெக் பேட்டர்னுக்கு அதுக்கெல்லாம் கூட யூஸ் பண்ணிக்கலாம். சூப்பரா இருக்கு. இதுல எத்தனை கலர்ஸ்னு இருக்கு? இப்போ நம்ம ஒரு நாலு கலர் பார்த்துருக்கோம்.
எட்டு கிலோ இருக்கும். எட்டு ஆறு லைட்டு ஆறு டார்க்கு.
ஓகே, என்ன ப்ரைஸ் சொன்னீங்க?
வெறும் முந்நூற்றி இருபத்தஞ்சு ரூபா வரும்.
முந்நூற்றி இருபத்தஞ்சு. செம்மங்க, உண்மையிலே சூப்பராக இருக்கு, நல்லா இருக்கு. ரொம்ப நல்ல ஒரு குவாலிட்டியான சாட்டினா இருக்கு, செம்மையா இருக்கு. ஓகேண்ணே, அடுத்து அந்த ஐட்டத்தை எடுங்க பார்ப்போம்.
பாருங்க, நானூற்றி நாற்பது ரூபாயில் full hand blouse work
okay, ம் ப்ளவுஸ் ஒர்க்கு பெல்ட் கொடுக்குறீங்களா?
belt. ஆமாம், பெல்ட் ஒன்று கொடுத்துருங்க.
ஓகே, பெல்ட் வந்து கொடுத்துட்டாங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஒரு அறுபது ரூபா எண்பது ரூபா கூட. எனக்கு பெல்ட் வேணான்னீங்கன்னா நீங்கள் அது இல்லாமல் வாங்கிக்கலாம். சூப்பராக இருக்குது. இதுவுமே அதே தான்.
இதில் எட்டு கிலோ வரும். சூப்பர் இருக்கும் ப்ளவுஸ்,
ஓகே, இது அதில் வந்து டிஜிட்டல் பிரிண்டட் ப்ளவுஸு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எம்ப்ராய்டரி ப்ளஸ் ஆரி எல்லாமே போட்டு நல்ல ஹெவி ப்ளவுஸாக கொடுத்துருக்காங்க.
சூப்பர் ஸ்டைல். இது பேல பெல்ட் வர சேர்த்து இருக்கும்.
வாவ், செம்மல உண்மையிலே ப்ளவுஸுக்காண்டி இதெல்லாம் வாங்கலாம், அருமையாக இருக்குது.
ரொம்ப பக்கா வரும். கைக்கு ஃபுல்லாக பெரிய கையில் பார்டர் வந்துடும்.
பெல்ட் எடுங்க. ம் ஓகே, இங்கே பாருங்க, இப்படி தான் இருக்கும் உங்களுக்கு சேலை.
ஃபுல்லாக மேட்சிங் போட்டு அந்த இந்த மாதிரி வந்துடும்.
சூப்பராக இருக்கா? வாவா இருக்கு, நைஸ். உண்மையிலே செம்மையாக இருக்குங்க. இந்த சேலையும் பாருங்களேன், எப்படி இருக்குன்னு பாருங்க, அருமையாக இருக்குது. இதில் கலர்ஸே எத்தனை கலர்ஸ் கிடைக்குது?
எட்டு கிலோ கிடையாது, நாலு கிலோ தான் காமிச்சிருக்கேன்.
ஓகே பாருங்க, உங்களுக்காண்டி எவ்வளோ பீஸை ஓப்பன் பண்ணி ஓப்பன் பண்ணி காமிச்சிட்டு இருக்கோன்னு. ஏன்னா நிறைய சாரீஸ் ஓப்பன் பண்ணல அப்படின்னாலுமே ஓப்பன் பீஸ் ஓப்பன் பீஸ்ன்னு நீங்கள் கமெண்ட்ல வந்து கேட்க ஆரம்பிச்சிடுறீங்க. அதனால சரி முடிஞ்ச அளவுக்கு காமிச்சிருவோம்.
இந்த பாருங்க, அடுத்து இன்னொரு பீஸ் பாருங்கள். இதில் முருகா டிசைன்ஸ், பாந்தன் டிசைன், பாதன் டிசைன்ஸ்
முருகா டிசைன்ஸா? எங்கண்ணே முருகனவே காணோம், பாந்தினி டிசைனா? Okay okay.
எல்லாம் புதுசாக இருக்குது. இதில் கலர் எட்டு கலர்ஸ் வரும்.
ஆ நான் வேற இப்போ ஐடியா கொடுத்துட்டேன் வீடியோவில்.
சூப்பராக
அடுத்து பாருங்களேன், ஏதாவது தைப்பூசத்துக்கு சூரத்துல இருந்து ஒரு டீமை முருகன் அப்படியே பிரிண்ட் போட்டு சேலையில கொடுக்க போறாங்க. அதே நடக்க போகுது. இங்க பாருங்க.
முருகா முருகா டிசைன் அப்படியே போட்டு பாருங்க, செம்மையாக இருக்கும்.
ஆமா, இங்க பாருங்க, ம் சூப்பரா இருக்கு. ஆக்சுவலா அந்த பாந்தினி பேட்டர்ன் ரொம்ப ட்ரெண்ட்ல போயிட்டு இருக்குங்க. இதுலயே வந்து சாட்டின் நார்மல் எல்லாமே இருக்கு. இப்போ நீங்க பாக்குறது வந்து சாட்டின் மாதிரி லுக் கொடுக்கும்.
வேறு முந்நூறு,
இது அப்படியே பிரிண்ட்லயே சூப்பரா கொடுத்துருக்காங்க, செம்மையா இருக்கு. நீங்க கட்டிட்டு போனீங்கன்னா சாட்டின் தான் நினைப்பாங்க.
வேறு முந்நூறுவா தான். ம் சம் வேறு முந்நூறுவா தான்.
முந்நூறுவா தான். இதுல சாட்டின் வந்துச்சுன்னா உங்களுக்கு அறநூறுவா ஐநூத்தொம்பது அப்படி விற்கிறாங்க. பட் நீங்க அதுக்கு பதிலாக இதுவே நீங்க அழகா கட்டிட்டு போயிடலாம். ஏன்னா நல்ல லுக்கு, நல்ல சாஃப்டி டைப்பு, ஜார்ஜெட் சேலை, நல்ல ஹெவி ஜார்ஜெட் குவாலிட்டி எப்படி இருக்கும்.
நல்லா நைஸாக இருக்கும், வெயிலுக்கு சூப்பராக இருக்கும். பஞ்சு பஞ்சு போல் இருக்கும், நல்லா
ஆமா, பஞ்சு மாதிரி அந்த மாதிரி லுக் கொடுக்குது. சூப்பரா இருக்கு. கலருமே இங்க பாருங்க, இதெல்லாம் நல்ல ஒரு பிங்கிஷ் ஒயிட் ஷேட் கலந்து செம்மையா இருக்கு, நல்லா அழகா இருக்கு, சூப்பர். ஓகே, அடுத்து
பாருங்க. முந்நூற்றி நாற்பத்தஞ்சு அழகான டிசைன் இருக்குது. ஒரு நூறு பீஸ் தான் ஸ்டாக் இருக்குது. சூப்பர்
ஓகே, நல்லா இருக்கேனே. ஃபுல்லா ஸ்டோனு ஷைனிங்கா இருக்கு, glitter மெட்டீரியலா?
special Deepavali special different model
okay, அதுவும் அக்கோபா பிளவுஸுங்க. ஒயிட் கலர்ல அக்கோபா பிளவுஸ் கொடுத்துருக்காங்க. அக்கோபா பிரிண்ட் பிளவுஸ் சூப்பரா இருக்கு, செமையா இருக்கு.
super. Three forty five
முந்நூற்றி நாற்பத்தஞ்சு. கீழே ஃபுல்லா lace, white colour lace.
blouse இந்த ஃபுல் ப்ளவுஸ் டிசைன் வந்துடும் மாடல்.
பிளவுஸை விரிங்க பார்த்துருவோம். ஓகே, இங்கே பாருங்க சேலையை பாருங்க, ஐ சூப்பராக இருக்கே.
த்ரீ ஃபார்ட்டி ஃபைவ் முந்நூற்றி நாற்பத்தி அஞ்சு ரூபா
ம் நல்லா இருக்கும்.
மாடலாக இருக்கும்.
கட்டினீங்கன்னா சூப்பராக இருக்கும். இங்கே பாருங்க எப்படி இருக்கு, நல்லா இருக்கா? செம்மையாக இருக்கு, சூப்பராக இருக்கு பாருங்க. நல்லா அருமையான சேலையாக இருக்குங்க. இந்த பிளவுஸ் தாண்டி நீங்கள் எடுக்கலாம், நல்லா இருக்கு. ஒரு வித்தியாசமான பேட்டர்ன், நல்லா சூப்பரான பேட்டர்னாக இருக்கு, செம்மையாக இருக்குது.
இப்போ Mickey Mouse
Mickey Mouse, ஏன்னா சின்ன குழந்தைங்க தான் மிக்கி மவுஸ் தான் போடுவீங்களா? பாருங்க, பெரியவங்களுக்கு நாங்கள் சேலையை இறக்கியிருக்கோம்னு சொல்லிட்டு சூப்பராக இறக்கியிருக்காங்க. மிக்கி மவுஸ் சேலை எங்கேயுமே நீங்கள் வந்து மதுரையில் பார்த்துருக்க மாட்டீங்க, பார்க்க முடியாது. நம்மளும் நிறைய வீடியோ போட்டோம்.
வித்து கொஞ்சம் வச்சுருக்கோம், வித்து கொஞ்சம் வச்சுருக்கோம்.
ஓ, குஞ்சம் வச்சிருக்காங்க, பார்த்துக்கங்க.
இல்லை
உண்மையிலே மிக்கி மவுஸ் சாரி ரொம்ப புதுசா இருக்கு.
ஆ
ஏன்னா வேற எதுவும் இதுல பாண்டா குன்ஃபுலாம் இருக்கா?
ஆ இருக்குது, அதில் இருக்குது. மூணு மாடல் வருது.
ஐயோ என்ன சும்மா கேட்டா இருக்குன்றீங்க.
பாண்டா இருக்கு, பாண்டா இருக்கு.
சரி ரைட்டு.
இதில் ப்ளவுஸ் வேறு, ஒரு டிஜிட்டல் ப்ளவுஸ்.
ஆ அப்போ ஓடுறது பறக்கிறது எல்லாமே சேலையில இருக்கு போல இருக்கு. வா, உண்மையிலே செம இல்ல, சூப்பரா இருக்கு.
ஆ ஆ
கலர்ஸுமே நல்ல நல்ல கலர்ஸுங்க, நல்ல லைட்டு டார்க் டஸ்டி எல்லா ஷேட்ஸும் கலந்து சூப்பரா இருக்குல்ல.
ம்
இருங்க நீ பாருங்க, வேற லெவல்ல இருக்குங்க உண்மையிலே. மிக்கி மவுஸை ஒரு ஆர்டிஸ்ட் வரைஞ்சா கூட இவ்வளோ அழகா வந்து வருமான்னு தெரியல. அவ்வளோ கியூட்டான ஒரு மிக்கி பிரிண்ட் சூப்பராக இருக்கு. கட்டினா அருமையா இருக்கும். கலர்ஸுமே வந்து பாத்தீங்களா, கலர்ஸை பாருங்க, சேலை கலர்ஸ் எல்லாமே சூப்பர் கலர்ஸ், எல்லாம் நல்லா தீ கலர்ஸ், தரமான கலர்ஸ்.
கொஞ்சம் வச்சுருக்கோம்.
குஞ்சம் குஞ்சத்தை மறந்துட்டேன் நான். இங்க பாருங்க, double colour, double.
இதில் gift blouse, gift blouse கொடுத்துருக்கோம்.
ஓ கிஃப்ட் பிளவுஸா? என்ன சொல்றீங்க?
நல்லா சூப்பராக இருக்கும்.
அப்படியா? ஓ வா, முன்னூத்தி இருபது ரூபாய்க்கு இந்த ஒரு சூப்பரான இது என்ன சைஸ்னே?
இது இதே ப்ரைஸ் தான், சேத் ப்ரைஸ் தான், முந்நூற்றி இருபது தான்.
எல்லாருக்கும் பத்துமா?
இல்லை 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 L to eight five X L வரைக்கும்.
L to five X L வரைக்கும். அப்ப சைஸுக்கு ஏற்ற மாதிரி நீங்க வந்து சேலை கொடுத்துருவீங்களா?
ஆ அந்த சைஸ் தான், அப்படி தான் அது எழுது நம்ம நல்லா ஃப்ரீ சைஸ், ஃப்ரீ சைஸ் தான்.
ஓகே. ஓ ஃப்ரீ சைஸுங்களா? ஓகே ஓகே. அப்போ எல் டு ஃபைவ் எக்ஸ்எல் வரைக்கும் யார் வேணாலும் போட்டுக்கலாங்க. ஃப்ரீ சைஸ். இங்க பாருங்க, இந்த சேலைக்கு இந்த வெல்வெட் பிளவுஸை ஃப்ரீயா கொடுக்குறாங்க. ரேட்டு முன்னூத்தி இருபது.
இருபது
சூப்பர் கலர்ஸை பாருங்க, சூப்பர் கலர்ஸ் இன்னும் இருக்கா இல்லை எப்படி?
கலர் இந்த ஆறு கலர் வரும் செட்டு
ஓகே, இதுல வந்து குன்ஃபு பாண்டாலாம் இருக்குன்னு சொன்னீங்களே, இருக்கா?
இருக்கு. ஆ இருக்கு, அது இருக்கு, அது காட்டுது. அடுத்த வீடியோவில் அது வரும்.
ஓகே ஓகே ஓகே.
வீடியோ பார்த்துட்டு நம்ம வீடியோ
இந்த வீடியோல மிக்கி மவுஸ், அடுத்து வேற வீடியோ போட்டா அதுல வந்து குன்ஃபு பாண்டா. ஓகேவா? ஸோ இந்த ஐட்டம்லாம் இருக்கு, நீங்க பாத்துக்கங்க, வாங்கிக்கோங்க. உண்மையிலே செம. அண்ட் துணியுமே கிளாத் வந்து ரொம்ப சாஃப்டி டைப்பு வித் குஞ்சம் அண்ட் வந்து readymade velvet free size blouse. Okay, அடுத்து இது ஓகே
முந்நூற்றி நாற்பது ரூபாயில் ஸ்பெஷல் ஐட்டம் கொடுத்துட்ருக்கோம். Super full designs, contrast blouse.
okay. இதுல வந்து நிறைய டிசைன் இருக்கும் போல இருக்கு. இது ஒரு ரவுண்ட் design இருக்கு, இது வந்து வேற ஒரு ஜரி print.
ஆமாம், நாலஞ்சு design, flowers, flower models, more more peacock model, இது ஊசி கோடு மாடல்,
okay, இது ஃப்ளவரு. ம் சூப்பருங்க. நல்லா வந்து ஆ கான்ட்ராஸ்ட் பிளவுஸுங்க, எல்லாத்துக்குமே கான்ட்ராஸ்ட் பிளவுஸு செமையா இருக்குல்ல.
கான்ட்ராஸ்ட் அப்படியே ஆப்போசிட் கலர்ஸில் வயலட்டில் பட்ரோஸு ராமடு.
ஓகே, சூப்பரா இருக்கு. ம்
ஒரு டிசைன் வேணும் ஓப்பன் பண்ணி காமிச்சிடும்.
ஓகே, நல்ல தரமான ஐட்டமாக தான் இருக்குது.
ம்
இது ஓப்பன் பண்ணுமா, இது ஓப்பன் பண்ணுவோமா? சரி, இதே ஓப்பன் பண்ணுங்க பார்ப்போம்.
ம் மெயில் ஓப்பன் பண்ணி சூப்பராக இருக்கும்.
ம் ம் நல்லா இருக்குங்க, சூப்பராக இருக்குங்க. வாவ், இங்கே பாருங்க.
முந்நூற்றி நாற்பது ரூபா தான்.
ம் பரவாயில்லையேனே, முந்நூற்றி நாற்பது ரூபாண்ணா சார்.
ஃபுல் டிசைன்ஸ்
ஆ இங்கே பாருங்க, நல்லா இருக்குல்ல?
ம் சூப்பராக இருக்கு பாருங்கள்.
த்ரீ ஃபார்ட்டி ருபீஸ்க்கு உண்மையிலே சூப்பராக இருக்குது.
ஃபுல் ஃபுல் டிசைன்
இது எப்படி வாஷிங் மிஷின்லாம் போட்டு துவைக்க முடியுமா இல்லை ஹேண்ட் வாஷா?
நல்லா. ரெண்டு வாசம் நார்மல் வாசம் அப்புறம் தைக்கலாம், ஒன்றும் பிரச்சனை ஆகாது.
Okay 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 ஓகே ம் ஓகே ம் நார்மல் வாஷ் பண்ண பிறகும் சேலை உயிரோட இருந்தால் அதுக்கப்புறமா வாஷிங் மிஷினில் போட சொல்கிறீங்களா எப்படி?
normal வாசம் ரெண்டு தடவை சோப்போ போடாமல் இதையும் போடாமல் அப்புறம் எப்படி போடலாம், கொஞ்சம் வேறு கூட அப்படி
அப்படிதானா? ஓகே, குவாலிட்டி எப்படி இருக்கும்? லாங் லாஸ்டிங்காக இருக்குமா?
சூப்பர் குவாலிட்டி, பிரச்சனை இல்லை, நல்லா இருக்கும்.
ம் ம் ஓகே ஓகே.
இது ஃபர்ஸ்ட் நார்மல் வாஷ் பண்ணால் இதில் அப்படி அப்படியே டிசைன் அமைஞ்சிரும். அப்படி
ஸோ சும்மா ஒரு காமெடிக்காக சொன்னேன், அதுக்கு நீங்கள் சேலை குவாலிட்டி டம்மியான்னு கேட்டுறாதீங்க. என்னன்னா அந்த ஃபாயில் பிரிண்ட்ஸ் இருக்கு இல்லைங்களா, ஸோ அது வந்துட்டு நீங்கள் எடுத்தோடனே போட்டிங்கன்னா கொஞ்சம் இதாகும். ஃபர்ஸ்ட் நீங்கள் நார்மல் வாஷ் பண்ணிட்டு சேலை கொஞ்சம் செட் ஆனோடனே நல்லா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வளவலன்னு வந்துடும். அதுக்கப்புறமா நீங்கள் எப்படி வேணாலும் வாஷ் பண்ணிக்கலாம்னு சொல்கிறாங்க. சூப்பராக இருக்குது பாருங்க, செமையாக இருக்குங்க. ஓகே, இதில் இன்னும் எவ்வளோ டிசைன்ஸ் வச்சுருக்கீங்க? நிறையா இருக்கா?
எட்டு டிசைன். ஆமாம், எட்டு டிசைன் வரும்.
ஓகே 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 நாலு நாலு பீஸு உங்களுக்கு சூப்பராக இருக்குது.
இப்போ சாம்பிள் தான் காட்டுறேன். நாலு நாள்
இக்கட் சாரீங்க, நல்லா நீட்டான ஒரு பேக்கிங்கில் கேட்லாக் இந்த மாதிரி தான் இருக்கும். ஒரு பீஸ் சாம்பிள் உங்களுக்கு.
குவாலிட்டி நல்லா இருக்குது.
ஓகே ம் okay, khadi khadi மாதிரி.
quality quality khadi quality khadi khadi ஆ khadi மாதிரி.
ஓகே, நம்மளுக்கு வந்து ஹேண்ட்லூம் சாரீஸ் அளவுக்கு ஒரு லுக்கையும் ஒரு குவாலிட்டியும் கொடுக்குதுன்னு சொல்கிறாங்க. வா, உண்மையிலே சூப்பராக இருக்குண்ணே, நல்லா இருக்கு குவாலிட்டி.
இதோட வேலை வந்து வாட்ஸ்அப்பில் இருக்குல்ல, பத்து டிசைன் கிடைக்கும்.
ஓகே ம் செமையாக இருக்கே பா, வேற லெவலில் இருக்குது.
சூப்பராக இருக்கும், ஓடிச்சு பார்க்கலாம்.
பட்டு சேலை ரேஞ்சுக்குள்ள இருக்குது, சூப்பராக இருக்குல்ல.
ஃபுல்லாக இக்கத் டிசைன் ஃபுல்லாக இதில் வந்து
ஓகே, இங்கே பாருங்க. ம் நல்லா இருக்குங்க.
ஃபுல் கான்ட்ராஸ்ட்டு ப்ளவுஸு எல்லாம் சேர்த்து
ஓகே, முந்தியெல்லாம் செமையாக இருக்குது. ப்ளவுஸுமே நல்லா நீட்டான ப்ளவுஸாக இருக்குது, சூப்பராக இருக்குது.
full size full size blouse இருக்குது.
ஓகே, சேலை நல்ல லென்த் இருக்கும் போலங்க. இங்கே பாருங்க, உடைக்க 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 வந்துக்கிட்டே தான் இருக்குது. நல்லா ஆறே காலுக்கு மேலே இருக்கும் போலயே full size.
Full size full size blouse. இந்த இந்த பாருங்கள், ரொம்ப நல்லாவா இருக்கும்.
Okay ம் ஓகே, கலர்ஸ் பாருங்க, கலர்ஸ் நல்லா எல்லாமே சூப்பர் சூப்பர் கலர்ஸ்.
அந்த பாருங்கள், பேக்கிங் இந்த மாதிரி வந்துடும். எட்டு டிசைன் வரும் இதில்.
ஓகே, எல்லா கலருமே நல்லா சூப்பர் கலராக இருக்குது. நல்லா டார்க் பேஸு, அதே மாதிரி கான்ட்ராஸ்ட்டும் உங்களுக்கு நல்லா கொடுத்துருக்காங்க. அருமையாக இருக்கும் உங்களுக்கு, நல்லா இருக்கு. ஓகே, அடுத்து பட்டு ஐட்டம்.
அடுத்து இந்த மாதிரி இந்த மாதிரி மயில் டிசைன் வச்சது பட்டு முந்நூற்றி நூறு.
ஓகே, முந்நூற்றி தொண்ணூறு. பார்டரை பாருங்க, தரமான பார்டர், சூப்பராக இருக்குது பாருங்க.
கலர்ஸ் எல்லாம் நிறைய வரும்.
ஓகே, நல்லா இருக்கு, சூப்பராக இருக்கு. அதிலே கான்ட்ராஸ்ட்டு. என்ன ப்ரைஸ்னே?
த்ரீ நைன்ட்டி தான் ஃபுல்லாக இருக்கும். பட்டு முன்னூறு அந்த இடத்துல தீபாவளிக்கு அக்கச்சக்கமாக மூவ்மெண்ட் ஆகிட்டு இருக்கு அந்த டிசைன்.
முந்நூற்றி தொண்ணூறு தானா? பா, என்ன செம்ம ரேட்டுங்க, செம்ம ஆஃபர் ரேட்டு, நல்ல ப்ரைஸ் கொடுத்துட்ருக்காங்க.
ஊசி கோடு மாடல்.
ரிச் லுக்கு கட்டினீங்கன்னா உண்மையிலே ரிச்சான ஒரு லுக்கை கொடுக்கும். அதில் எந்த ஒரு மாற்றமே இல்லை. கலர்ஸ் பாருங்க, நிறைய கலர்ஸ் இருக்கனால அப்படியே மேலே மேலே போட்டுட்டே இருக்காங்க. அப்பெல்லாம் English colour shirt, English shade சூப்பராக இருக்கு. பூரா இங்கிலீஷ் கலர் ஷேட்ஸ் தான். இதே பாருங்க, இதுவும் வந்து ஒரு இங்கிலீஷ் கலர் ஷேடு தான், செமையாக இருக்கு.
இந்த பாருங்க, லேட்டஸ்ட் மாடல் ஃபுல்லாக.
கலர்ஸ்லாம் சூப்பர் சூப்பர் கலர்ஸ், நல்லா இருக்கு. அருமையான கலருங்க, நல்லா டார்க் ஷேடு. டார்க் வேணா டார்க் எடுத்துக்கோங்க, லைட் ஷேடு வேணா லைட் ஷேடு எடுத்துக்கோங்க.
பன்னெண்டு கிலோ இருக்கே. கஸ்டமர் நாலு கிலோ ஆன்லைனில் எடுத்துக்கலாம், நேராக வந்து கூட எடுத்துக்கலாம் நாலு கலர்.
ஓகே ம் ஓகே, ஒரு பீஸ் வேணா அப்படியே லைட்டாக உடச்சி பார்ப்போமா?
ஆமாம்,
இங்கே பாருங்க, நல்லா இருக்குல்ல?
சூப்பராக கிளான்ஸ் பார்க்குறாங்க.
ஓகே, இங்கே பாருங்க, ப்ளவுஸ் ப்ளவுஸ் பீஸு உங்களுக்கு சூப்பராக இருக்குது. வீடியோ எடுத்து எடுத்து நம்மளும் ஜவுளி கடையில் வேலை பார்க்குறவங்களோட ரொம்ப ஃபாஸ்ட்டாக சேலை உடைக்க ஆரம்பிச்சிட்டோம். இது வந்து உள் சுத்துக்கு வந்துடும் உங்களுக்கு. இங்கே பாருங்க.
இந்த டிசைன் மாடல் ஃபுல்லாக
ஓகே, சூப்பராக இருக்குங்க சேலை. எவ்வளோ சொன்னீங்க? முந்நூற்றி தொண்ணூறு.
தொண்ணூறு. இது எப்படி மடிக்க முடியாது.
ஓகே ம்
இந்த பக்கம் பல்லு
பாருங்க, இது அப்படியே போடலைன்னா மடிக்க முடியாதான். இவ்வளோ இவ்வளோ கஷ்டப்பட்டு உங்களுக்கு வந்து வீடியோவில் ஒவ்வொரு சாரீஸும் காமிச்சிட்டு இருக்கோம்.
ஃபுல்லாக அந்த மாதிரி டிசைன் ஒரு கான்ட்ராஸ்ட் பார்டரு, இது ஓடம் கலர் அப்படி.
வா, சூப்பர், அருமையாக இருக்கு.
இது முந்தி
சேலை கட்டினீங்கன்னா வேற லெவல் ரிச் லுக்காக இருக்கும். உண்மையிலே இந்த ரேட்டுக்கு இந்த பார்டர் தான் ஹைலைட். இந்த ரேட்டுக்கு வந்து இந்த பார்டர் செம்ம. இங்கே அடுத்ததாக சாஃப்ட் காட்டன் சூப்பராக இருக்கு பாருங்க. இதில் எத்தனை டிசைன் வச்சிருக்கீங்க?
இருபது வெரைட்டிஸ் இருக்கு.
ஓகே ஓகே.
முப்பது முப்பது கலர் இருக்குது ஒரு ஒரு வெரைட்டியில். அப்போ இருபது வெரைட்டின்னு எவ்வளோ ஆச்சு?
ம் அப்பா செமையா இருக்கு.
சூப்பர் கலர் ஃபுல்லாக சாஃப்ட்னஸ் ஐட்டம்ஸு.
பூரா பாந்தினி, கோலம் டிசைனு, பேட்டர்னு, இந்த மாதிரி வந்து புதுசாக அந்த டாட்டட் பேட்டர்னு எல்லா டிசைனுமே இருக்குது. எப்படி வித் பிளவுஸா without பிளவுஸா?
வித்தவுட் ப்ளவுஸ் தான், காட்டன் பொறுத்து வித்தவுட் ப்ளவுஸ் தான் வரும்.
Okay, without blouse, soft type.
இந்தப்பா soft type நிறைய பேர் இது விரும்பி ஃபுல்லாக முப்பது டிசைன் வரும், வேறு வேறு டிசைன்ஸு ஒரு டிசைன்.
ம் செமையா இருக்கு. துணிக்காகவே எடுக்கலாம். முப்பது டிசைன் வேற வேறயா? ஓகே, என்ன ப்ரைஸு?
ஆமாம், ஃபுல்லாக மாடல். இது ஐநூற்றி பத்து ரூபா.
ஐநூற்றி பத்து ரூபா, five ten rupees wholesale rate. இதில் நாலு பீஸ் வேணா நீங்கள் கலந்து கலந்து கூட நாலு பீஸ் அப்படியே வாங்கிக்கலாம்.
டிசைன் தான் கலந்தா வரும் உங்களுக்கு. நல்லா ம்
டிசைன் கலந்து தான். ஓகே, இதை நீங்கள் வந்து கொரியரில் வாங்கினீங்கன்னா உங்களுக்கு ப்ளஸ் தான். ஏன்னா ஒரே டிசைனில் எடுக்க தேவையில்லை இல்லையா? இந்த ஐட்டமில் நாலு பீஸ் அப்படியே கலந்து கலந்து எடுத்துக்கலாம்.
மாடல் மாடல் தனித்தனியாக எடுத்துக்கலாம் டிசைன்.
ஓகே, கலர்ஸும் நல்லா இருக்குது, டிசைனுமே நல்ல நல்ல டிசைனாக வச்சுருக்காங்க. ஓகே, அடுத்து என்ன காமிக்கிறீங்க?
அடுத்து காட்டுறது வந்து டிஷ்யூ எங்கேயுமே பார்க்காத முடியாத மாடல்.
ம் ஓகே, வாவ்.
நம்மளா புதுசாக ரெடி பண்ணியிருக்கோம் பாருங்கள்.
ம் தரமாக இருக்கே. ம்
சூப்பர் தரமான quality. ப்ரைஸ் வேறு ஐநூற்றி தொண்ணூறுரூவா வித் ப்ளவுஸ் உண்டு.
ஐநூற்றி தொண்ணூறுரூவா வித்து ப்ளவுஸு.
இந்த டிசைன்லாம் எங்கேயுமே கிடையாது.
செமையாக இருக்குது.
செம்ம ஸ்பெஷல் டிசைன் தான் ரெகுலராக.
ஓகே, ம் நல்லா இருக்குங்க. சேலை ஓப்பன் பண்ணும் போதே அதோட டெக்ஸ்டர் தெரியுது, சூப்பராக இருக்குது.
தீபாவளிக்கெல்லாம்
இது வந்து முந்தி, ப்ளவுஸ் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். Blouse blouse okay fine, super super super.
plain blouse, முந்தி பிரிண்டட் முந்தி,
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, நல்லா இருக்கே, செமையாக இருக்கே.
ஐநூற்றி தொண்ணூறுரூவா.
ஓகே, நல்லா இருக்குங்க, தரமான பீஸாக இருக்குது. ஓகே பாருங்க, எடுத்தாலே அதை மடிக்கிறதே ரொம்ப கஷ்டம் போல இருக்கு. அருமையான டிசைன் இது, பீகாக் டிசைனு, கலாம்கரி. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு அழகான ஒரு கலாம்கரியிலே ஒரு பொண்ணு இருக்குது. அப்படியே லைட்டாக ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன், அப்பதான் தெரியும் உங்களுக்கு. நல்லா ஒரு டான்சிங் கேர்ளு, அப்புறம் வந்து பீகாக்கு எல்லாமே கலந்து நல்ல டிசைன் சூப்பராக இருக்குது. டிஜிட்டல் டிஷ்யூ சாஃப்டிங்க, சூப்பராக இருக்குது. நல்ல ஒரு ஐட்டம், அருமையான ஐட்டம் உங்களுக்கு. ஓகே, இது என்ன ஐட்டம்னா இதுவும் சூப்பராக இருக்குது.
ரெயின்போ சாரீஸ் காட்டனில் புதுசாக வந்திருக்கு தீபாவளிக்கு. இந்த
எல்லாரும் ரெயின்போ வந்து பூனத்துல தான் கொடுக்குறாங்க, நாங்கள் வந்து காட்டன்லேயே கொடுக்குறோம்ன்றாங்க. உண்மையிலே ரெயின்போ காட்டன் நீங்கள் எங்கேயும் பார்க்க முடியாது. வானவில் சேலையில நிறைய பார்த்துருப்பீங்க, ஆனால் இது வந்து நல்ல வித்தியாசமா இருக்கு. காட்டன்ல ரெயின்போ, வாவ், கட்டினா சூப்பரா இருக்கும் போலயே சார், தரமா இருக்கே.
லேட்டஸ்ட் மாடல் த்ரீ நைன்ட்டி தான் வித் ப்ளவுஸ் வரும்.
ம் முந்நூற்றி தொண்ணூறு தானா? செம சாஃப்டா இருக்கு.
முந்நூற்றி தொண்ணூறுரூவா வித் ப்ளவுஸு.
பிளவுஸு
ப்ளவுஸ் தான் பிளெயின் ப்ளவுஸ் இதுலேயே வந்துடும் உங்களுக்கு.
ஓ சூப்பருங்க, செமையா இருக்கு பாருங்க.
சூப்பராக இருக்கும். இந்த பாருங்கள், சூப்பர் சாரீஸு காட்டன்.
வாவ், பா என்ன மாதிரி சேலைடா, வேற லெவல் போங்க.
இந்த மாதிரி சாரீ வந்துடும். ப்ளவுஸ் இந்த மாதிரி வந்துடும் உங்களுக்கு.
நல்ல ஹேண்ட்லூம் டைப்பு. இதெல்லாம் வந்து ஒரு ஆயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய் ரெண்டாயிரம் ரூபாய்க்கு பொட்டிக்கில் எடுத்துட்டு போனேன்னு சொன்னீங்கன்னா சத்தியமா நம்பிடுவாங்க.
இது இது ப்ளவுஸ், இது contrast blouse.
அதனால Okay, super super. இதை நீங்கள் எடுத்துகிட்டு போயிட்டு எல்லாருக்கிட்டையும் ஆயிரத்தி ஐநூறுரூவான்னு சொன்னீங்கன்னா சீரியஸ்லி நம்பிடுவாங்க. சூப்பராக கட்டிக்கலாம், நல்லா இருக்கு உண்மையிலே.
சாஃப்ட்னஸ் ரொம்ப சாஃப்ட்னஸ். முந்நூற்றி தொண்ணூறுரூவா வித் ப்ளவுஸ்.
இந்த சேலை வாங்குறதுக்கு உங்களுக்கு வாங்குறதுக்கு ஒருத்தர். அதே மாதிரி கிஃப்ட் கொடுக்குறதுனால இதை கொடுத்தீங்கன்னா நல்லா வித்தியாசமா இருக்கும். பட்டு சேலை ஃபுல் எம்போஸு, நல்ல ஹெவி ஐட்டம், முப்பது கலர் வருமாங்க இதுல.
எழுநூற்றி எண்பது ரூபா.
எவ்வளவு?
எழுநூற்றி எண்பது.
எழுநூத்தி எண்பது ஃபுல் எம்போஸ். ஆக்சுவலி இதெல்லாம் வந்து ஒரு ஆயிரம் ரூபாய் ப்ளஸ் ரேஞ்சஸ்ல விற்கக்கூடிய சேலை. வெறும் எழுநூத்தி எண்பது. விசிறி மடிப்பு, கான்ட்ராஸ்ட் பார்டர், கான்ட்ராஸ்ட் முந்தி வந்துடும். இதுல முப்பதுக்கும் மேற்பட்ட டிசைன்ஸ் இருக்குது. நம்ம சாம்பிள் ஒரு நாலஞ்சு. ஓகேவா?
இந்த மாதிரி வேணும்
ஓகே.
ம் ஓகே.
இருக்குது நம்மகிட்ட தீபாவளி ஸ்டாக் இருக்குது.
இது வந்து இந்த பழைய மாடலுங்க.
இது ரெகுலர்
போன தீபாவளிக்கு வந்து அந்த இன்ஸ்டா ட்ரெண்டிங் ஐட்டம் இதுவும் வேணாலும் இருக்கு. என்ன ப்ரைஸ்ல கொடுத்துட்டு இருக்கீங்க?
ரொம்ப சீப்பாக கொடுத்தேன், முந்நூற்றி அறுபது ரூபா.
ஓகே. இதுலேயே வந்து பிளைன் இருக்கும் இல்லைங்களா? பிளைன் வேணாலும் இதுலேயும் பிளைனும் இருக்கு. ஓகேவா?
இது ஒரு சாஃப்ட் ஒரிஜினல் quality பார்க்கலாம். நல்லா latest model, super class material பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹெவி quality with box packing முந்நூற்றி எண்பது ரூபா த்ரீ
okay. செமையா இருக்கே. okay. முந்நூற்றி எண்பது. செம்ம சாஃப்டாக இருக்குங்க சேலை, அவ்வளோ சாஃப்ட். இங்க பாருங்க, அவ்வளோதான், ஒத்த கையில் பிடிச்சிக்கலாம் போல இருக்கு. சூப்பர் சாஃப்டாக இருக்கு, சூப்பராக இருக்கு. வித் ப்ளவுஸு முந்நூற்றி எண்பது ரூபா உங்களுக்கு.
With box packing.
Okay, பாக்ஸோட வந்துடும். ஓகேவா?
பட்டு சாரி வந்துருக்கு ஏழை வச்சு
ம் ஓகே. இலை இலை இதுலேயே வந்து பட்டர்ஃப்ளை வேணா வாங்கிக்கலாம், இல்லை வேற என்னென்னமோ இருக்குது.
ஐநூற்றி தொண்ணூறு.
இது ரெகுலர் ஐட்டம் தான், நீங்கள் பார்த்துருப்பீங்க.
பியூர் பியூர் பட்டு மாதிரி நல்லா சில்க் காட்டன் மாதிரி
ஓகே. அதில் இவங்க வந்து பார்த்தீங்கன்னா டிசைன் நல்லா ட்ரெண்டிங்காக எம்போஸ் வந்து நல்லா ஹெவி எம்போஸாக கொடுத்துருக்காங்க. அதுலேயே ஸ்டோனு.
எழுநூறுவா ஸ்டோன்,
ஓகே. ஸ்டோன் இல்லாமல் அது எவ்வளவு?
ஏழ்நூறுவா வரும்.
ஓகே. ஸ்டோ ரெண்டுமே ஒரே ரேட்டா? ஸ்டோனு.
ரெண்டாயிரம் ஸ்டோன் வருது. அதே அது வந்து ஐநூற்றி தொண்ணூறு, இது ஏழ்நூறு,
ஓகே ஓகே. ஆ ஓகே. ஸ்டோன் இல்லாமல் ஐநூற்றி தொண்ணூறு, ஸ்டோனோட வந்து எழுநூற்றி எழுநூறுவா, செவன் ஹண்ட்ரட்.
ஏழு எழுநூறுவா செவன் ஹண்ட்ரட்.
இப்போ காமிக்கிறது ஃபுல்லாக ஸ்டோனுங்க.
ரெண்டாயிரம் ஸ்டோன் இருக்குது.
பாருங்க, ரெண்டாயிரம் ஸ்டோனு. அடே எங்கள் அப்பா, இதெல்லாம் உடைச்சோம்னாக்கா மடிக்க முடியாது. டிசைன் மட்டும் நீங்கள் பார்த்துக்கோங்க. இங்க பாருங்க, சூப்பர் டிசைன். இதெல்லாம் நல்லா உங்களுக்கு பட்டிக்கே, கல்யாண பட்டிக்கே டஃப் கொடுக்கும் இந்த கலர்லாம். Super colour. Okay. அடுத்து ஒரு டிஷ்யூ டைப்புங்களா?
ம் இது வந்து எழுநூற்றி தொண்ணூறு.
என்ன ப்ரைஸு? சூப்பராக இருக்கேனே. எடுங்க, இதில் வேறு கலர் இருக்கா?
நிறைய கல கலெக்ஷன் மொத்தமாக காட்டும். ஒரு சிங்கிள் சிங்கிள் பீஸ் காட்டுற சிங்கிள் சிங்கிள் பீஸ்.
ஓகே ஓகே, பார்த்துடலாம். ஃபைவ் ஹண்ட்ரட்லேருந்து எக்கச்சக்கமான உங்களுக்கு சாஃப்டி டைப், டிஷ்யூ டைப், அதே மாதிரி டிஜிட்டல் பிரிண்டட் சாரீஸ்லாம் கொடுத்துட்ருக்காங்க. அதில் ஒரு ஒரு சாம்பிள் பீசஸ் நீங்கள் அடுத்தடுத்து பார்த்துட்டே வரீங்க. இது ஒரு super emboss, three D emboss print, ஃபுல்லாக சுரஸ்கி அண்ட் வந்து மல்டி கலர் ஸ்டோன் பேஸ். இது வந்து பார்த்தீங்கன்னா அந்த பின்னி டைப்பு, பின்னிலே ஃபுல் எம்போஸுங்க, பிளைன் பின்னி எம்போஸ். இதுவும் உங்களுக்கு வந்து டிஷ்யூ, டிஷ்யூவில் வந்து நல்ல heavy blouse work சூப்பராக இருக்குது.
இது டிஷ்யூ, இல்லை blouse, copper border, copper border.
Okay, copper border, heavy blouse, இதுவுமே டிஷ்யூ தான். சூப்பராக இருக்குது பாருங்க.
எல்லாத்துக்கும் பத்து பத்து கிலோ பதினஞ்சு பதினஞ்சு கலர்ஸ் இருக்குது.
ஓகே ஓகே ம் ஓகே, செமையாக இருக்குங்க.
சாம்பிள் மட்டும் தான் இதை காட்டியிருக்கோம். வீடியோ பெருசாயிராங்க. இந்த மாதிரி பாருங்கள். இதெல்லாம் நல்லா ஹெவி quality, நல்லா ரேட்டில் வைக்க காஸ்ட்லியான ஐட்டம்.
ஓகே. ம் நல்லா இருக்கு, சூப்பராக இருக்குது பாருங்க. இதுவுமே சாஃப்டி தான், ஃபுல்லாக சுரஸ்கி ஸ்டோன், செமையாக இருக்குது. நல்லா அருமையான பீஸ்.
இந்த இப்போ தீபாவளிக்கு பட்டு சாரி கிஃப்ட் கூட நல்லா புதுசாக வந்துருக்கு.
ஓகே, நல்லா இருக்கே, செமையாக இருக்கே. இதை மட்டும் கூட லைட்டாக ஓப்பன் பண்ணுறேன். நல்லா ஹெவி ப்ளவுஸ், சாரி ப்ளவுஸ். இங்கே பாருங்க, ப்ளவுஸை பாருங்க.
நல்லா சாம்பிள் தான் இது கொடுத்தது. அல்லது பத்து பத்து பதினஞ்சு பதினஞ்சு கலர்ஸ் இருக்குது.
ஓகே பாருங்க,
இந்த பாருங்கள், இந்த ஐட்டம் பாருங்கள், சூப்பர் புதுசாக வந்திருக்கு, செம்மையாக இருக்கும்.
நல்லா இருக்கு. ஓகே, ப்ளவுஸ் சூப்பர் ப்ளவுஸுங்க.
இதில் எட்டு கலர்ஸ் வரும், நாலு கலர் நீங்கள் எடுத்துக்கலாம்.
ஓகே, சேலையுமே நல்லா இருக்கு.
பார்டர் இருக்குது.
நல்லா வந்து ஹெவியான ஐட்டமாக தான் இருக்குது. சூப்பராக இருக்குது சேலையுமே, அருமையாக இருக்குது. கட்டினீங்கன்னா வேறு லெவலில் இருக்கும். ஓகே, அடுத்து
அடுத்து பாருங்கள், இந்த மயிலில் நல்ல மயிலில் நிறைய பார்த்துருக்கு.
ம் ஓகே, வித்தியாசமாக இருக்குங்க.
இது வந்து மர டிசைன்ஸ்.
தாமரை பூவும் மயிலும் கலந்த மாதிரி ஒரு வித்தியாசமாக இருக்குது. பார்டருமே சூப்பராக கொடுத்துருக்காங்க.
த்ரீ நைன்ட்டி
முந்நூற்றி தொண்ணூறு தானா? அப்பா, நம்பவே முடியலங்க. முந்நூற்றி தொண்ணூறு ரூபாய்க்கு இது கிடைக்குதுன்னா ரியலி என்னது உண்மைதானா அப்படின்ற மாதிரி இருக்குது. கலர்ஸ்லாம் சூப்பர் கலர்ஸ். இந்த கலருக்காகவே இதை வந்து நீங்கள் வாங்கலாம். இந்த கலர்லாம் பாருங்க எப்படி கலர்னு, சூப்பர் கலர். இது என்னன்னே போச்சம்பள்ளியா?
கொஞ்சம் காட்டன். ஆ போஸ்ட் நானூற்றி எண்பது.
வாவ், செம்ம குவாலிட்டிங்க.
சாஃப்ட்னஸ்
இதுவும் நல்ல சாஃப்டாக பொட்டிக் ஸ்டைலில் தான் இருக்குது. சூப்பராக இருக்கேனே, நல்லா இருக்கு.
டிசைன் நல்லா ஃபேன்சியாக இருக்கும். இதை பாருங்கள், நானூற்றி
ஓகே, இங்கே பாருங்க. ம், நல்ல ஃபேன்சிங்க, சூப்பர் டிசைன்.
நானூற்றி எண்பது ரூபா.
நானூற்றி எண்பது தான். ஃபோர் எயிட்டி, ஃபோர் எயிட்டி. நல்ல சாஃப்ட்டு வித்து ப்ளவுஸ் தானே?
வித் ப்ளவுஸ் ஆறரை மீட்டர்.
ஓகே, ஆறரை மீட்ரு வித்து ப்ளவுஸ். பாருங்க, சூப்பராக இருக்குது, நல்லா இருக்குது. இந்த சேலை எல்லாமே சூப்பர் சேலையாக இருக்குது, நல்லா இருக்குது.
த்ரீ ஃபார்ட்டி ஃபைவ்ல புது டிசைன்ஸ் லைட்டாக ஒரு பிளாக்.
ஓகே ஓகே, நம்ம பார்த்தோம் இல்லையா, அதுலேயே வந்து லைட் கலர் சார்ட்டு ஃபுல்லாக ஜரிகை தான் போட்டிருக்கு. அதனால் உங்களுக்கு வந்து சேலை சூப்பராக இருக்கும், லுக்கே வேறு லெவலில் இருக்கும். லாவெண்டர் அருமையாக இருக்குது பாருங்க, ஃபுல் ஸ்டோன் லாவெண்டர், செம்ம சூப்பருங்க. ஓகே, அப்போ நம்ம முடிச்சிட்டோமா இன்னைக்கு தீபாவளி கலெக்ஷனு?
ம் இதுவரை முடிச்சிட்டோம்.
வீடியோ முடிஞ்சுச்சு.
வீடியோ முடிச்சு அடுத்து
அப்பாடி முடியலங்க, வைக்கக்குள்ளே ஃபேனை முத்திட்டு பல மணி நேரமாக வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கோம். ஓகே, நான் இது போக வேற என்னென்ன ஐட்டம்லாம் நம்ம காமிக்காம விட்டது அப்படியே லைட்டாக மக்களுக்கு சொல்லிருங்க.
அடுத்து வந்து சில்க் காட்டனில் நிறைய பா ஐட்டம் வந்திருக்கு.
ஓகே, ம் ஓகே, எங்கிட்டு பாருங்களேன், ஃபுல்லாக பாக்ஸ் பேக்கிங் அதுதான்.
அப்புறம் பாக்ஸில் வந்து பாக்ஸ் பேக்கிங்கில் நிறையா இருக்குது. கிரேப் சாரீஸு, பூனம் சாரீ, பட்டு சாரி முந்நூறுலேருந்து கிஃப்ட் கொடுக்குறோம். இந்த மாதிரி பத்து சேலை ஐம்பது சேலை முப்பது நேரம் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்.
ம் ஓகே, இது ஃபுல்லாக பட்டு.
நல்லா நீட்டாக இருக்குது. இல்லை வீடியோ கால் மூலியமாக பண்ணிக்கலாம். ஃபுல்லாக முந்நூறுலேருந்து பட்டு சாரி ஸ்டார்ட் ஆகுது.
ம் ஓகே ம் okay okay
ஏற்பட்ட கலெக்ஷன்ஸ் இருக்குது. அப்புறம் நைட்டிஸ் இருக்குது, ப்ளவுஸ் இருக்குது, டாப்ஸ் இருக்குது, leggings இருக்குது. அதே நேராக ஒரே இடத்துல வந்து பர்ச்சேஸ் பண்ணி பிஸ்னஸ் ஆரம்பிக்கலாம். தீபாவளி வந்து நெருங்கி வந்துச்சு, புது பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணிக்கலாம்.
okay ஓகே மினிமம் வந்து எவ்வளோ பர்ச்சேஸ் பண்ணணும்? நாலு பீஸா?
மினிமம் வந்து நாலு பீஸ். இப்போ அமௌண்ட்டுக்கு எதுவுமே கிடையாது.
நாலு பீஸ். ஆ,
நீங்கள் வந்தீங்கன்னா முந்நூறுவா சேலை எடுத்தீங்கன்னா நாலு பீஸ் எவ்வளோ அப்படி அந்த மாதிரி தான்.
நாலு பீஸ். ஓகே, அதுக்குன்னு நீங்கள் வந்து அந்த கட்டை உடச்சி ஒவ்வொன்றையும் ஒவ்வொரு பீஸ் நாலு பீஸ்னு எடுக்க முடியாது.
என்ன ரேஞ்ச் எடுக்கு.
இப்போ ஒரு ஐட்டம் இருக்குன்னா அதில் நாலு பீஸ் நீங்கள் அப்படி எடுக்கணும். ஓகேவா? ஓகே மக்களே, நம்ம வீடியோட எண்டுக்கு வந்தாச்சு. ஸ்ரீ ஐஜி என்டர்பிரைசஸ்ல டேரெக்டாக வந்து பர்ச்சேஸ் பண்ணுங்க. வர முடியல அப்படின்னா ஆன்லைன் மூலமா விசிட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணுங்க. என்ன டவுட்ஸ் இருந்தாலும் வீடியோ ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய ஃபோன் நம்பருக்கு கால் பண்ணி கான்டாக்ட் பண்ணி கேட்டுக்கோங்க. இன்னும் நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. ஸோ உங்களுக்கு முடிஞ்சா அடுத்த வீடியோ போடுவோம், இல்லைன்னா டேரெக்டாக வந்து இல்லை ஆன்லைன் மூலமா கேளுங்க, வாட்ஸ்அப் பண்ணுங்க, இல்லை வீடியோ கால் பண்ண சொன்னா பண்ணிடுவாங்க. A to Z customer support உங்களுக்கு எப்போதுமே பண்ணி கொடுப்பாங்க. ஓகேவா? ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்க. அண்ட் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய் பாய், இன்னொரு வீடியோல பார்க்கலாம். அண்ணா நன்றி, வணக்கம்.
வணக்கம்.